ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கேரளாவில் இருக்கிற குருவாயூர் கோயிலுக்கு போயிருக்கோம். அங்கே வந்து நாம் வந்து ஒரு நாலு மணிக்கு போனோம். அங்கே இந்த நாலு மணி இருக்கும். அந்த டைம் போனால் தான் நம்ம டிக்கெட் வேணலாம். லைனில் க்யூவில் நிற்கணும். இவங்கெல்லாம் நடந்து போயிட்டுருக்கோம். நிறைய கூட்டம் இங்கே கோயிலில். ஆனால் இப்போ காலமாக காலையில் வந்து நாலு மணி என்றபடியாக கொஞ்சம் பாருங்கள், அந்த லைட்டெல்லாம் போட்டு அழகழகாக இருக்குது பார்க்கும்போதே. கடையெல்லாம் பக்கத்தில் நிறைய இருக்குது. நாங்கள் போகும்போதே எல்லாம் பார்த்துட்டு போனோம். இவங்க எங்கள் மாமா, எங்கள் மாமா இல்லை, என் ஹஸ்பண்டோட மாமா, அண்ணாக்கள் ரெண்டு பேரும், நானும், இவங்க எல்லோரும் போயிட்டுருக்கோம். எல்லாருமே கேரளா சாரி தான் போட்டுருந்தாங்க. செம்மையாக இருந்தாங்க. எல்லா பொண்ணுங்களுமே நல்லா இருந்தாங்க. அங்கே வந்து லைட்டெல்லாம் நல்லா கிருஷ்ணன் அந்த நல்லா இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. நிறைய கூட்டம். போய் டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த லைனில் நின்று, அதை விட அதுக்கு முன்னாடி போய் குளிச்சுட்டு வருவோணுமா. சரி வாங்க போய் குளிக்கலாம் என்னட்டு குளிக்க போகிறாங்க.
ஐந்து மணிக்கே போய் குளிக்கணும் மாமி, கடவுளே.